ஓம் முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன்னிடத்தில் ஒரு ரகசியம் பேச வேண்டும். தனியாககேள், யாரிடமும் சொல்லாதே. உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கப் போகிறது. ஒவ்வொரு நாள் விடியலிலும் ஒரு ஒரு பிரச்சனை கூடிக்கொண்டே போகிறதே, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாகிறதே, சமாளிக்க முடியவில்லையே, மனம் அழுத்தமாகிறதே, மன உளைச்சலாகிறதே. இனி நாம் எப்படி வாழப்போகிறோம், எப்படி எல்லாவற்றையும் எதிர்கொள்ளப் போகிறோம், எப்படி எனக்கு தீர்வு கிடைக்குமா, என்ன வழி இதற்கு, என்ன செய்யலாம் அடுத்து என புலம்பி புலம்பி தள்ளாடி தவித்து சுணக்கம் உண்டாகி மனம் தளர்ந்து விடுகிறாய். இப்பொழுது நீ அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறாய். மனம் கலக்கத்தோடு மன அழுத்தத்தோடு இருக்கிறாய். கலங்காதே, நான் ரகசியம்தான் சொன்னேன். இதை நீ அமைதியாக கேள். உன் மனம் தள்ளாடுவதை எல்லாம் சரி செய்து விடுகிறேன். கலங்காதே என் செல்லமே. தொடக்கம் இருப்பது போல் முடிவு உண்டு. அதற்கு நேரம் காலம் உள்ளது. முதலில் உன் மனதை தைரியப்படுத்திக்கொள், பக்குவமாக்கிக்கொள், தெளிவாக இரு, தீர்க்கமாக இரு, துவண்டு போகாதே. இந்த சமயத்தில் மனம் தளரவே கூடாது. என் பிள்ளைக்கு நான் ஒன்று சொல்லட்டுமா? எண்ணம் என்பது வேறு, சிந்தனை என்பது வேறு. எண்ணம் என்பது தானாக உள்ளிருந்து வருவது, சிந்தனை என்பது தாமாக சிந்திப்பது. எண்ணம் என்பது ஆசையில் உருவாகுவது. அதாவது என்ன பிடிக்கிறது பிடிக்கல, விருப்பு வெறுப்பு, இப்படி எண்ணம் தானாக வருவது. இப்படி உனக்கு நிறைய ஓடுறதுனால தான் உனக்கான மன அழுத்தம் உண்டாகுது. எண்ணம் ஏன் இப்படி நிறைய ஓடுதுன்னு நீ நினைக்கலாம். இது வேணும், இது வேண்டாம், இது பிடித்திருக்கிறது, இது பிடிக்கலன்னு மனதில் அலைபாயிற மாதிரி நீ நிறைய வைத்திருக்கிறாய். அதனால்தான் உன் மனது கலங்கப்பட்டு குப்பை மாதிரி கலந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா? உன்னோட சிந்தனை ஓடுகிறது. எப்படி என்றால், நான் என்ன செய்யலாம், வாழ்க்கையை எப்படி திட்டமிடுவது, நாளைக்கு என்ன நான் எப்படி செய்ய வேண்டும், இப்படி நீங்களாக உருவாக்குவது தான் சிந்தனை. ஆகவே யோசனையும் சிந்தனையும் ஒன்றாக கலந்து குப்பையாக்கி நீ வைத்திருக்கிறாய். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நீ சிந்தனை செய்யும் போது ஒரு மனிதனுக்கு அமைதி கெட்டுப்போகிறது. நீ சிந்தனை செய்யும் போது ஒரு மனிதனுக்கு அமைதி என்றுமே கெட்டு போகாது. மாற்றி சொல்லிவிட்டேன், கெட்டு போகாது. எண்ணங்கள் அதிகமாகும். அப்படி எண்ணங்கள் அதிகமாகும் போது அழுத்தம் உருவாகுது. அப்போ அமைதி கெட்டு போகிறது. ஆனால் எண்ணத்தை கட்டுப்படுத்த முடியாது. ஆசை இல்லாமல் இருக்க முடியுமா? முடியாது தானே. அதனால் ஆசையை கட்டுப்படுத்திக் கொள் என்றுதான் நான் உன்னிடம் சொல்கிறேன். அதேபோல் நிதானம் தவறிவிட வேண்டாம். இன்னும் சில விஷயங்களில் நீ மிகவும் அதிகமான கற்பனையில் மிதந்து கொண்டிருக்கிறாய்.
நீ கற்பனை கொள்வதில் தவறில்லை என்றுதான் நான் கூறுகிறேன். ஆனால் நிஜத்தில் நடக்கும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து விடாதே என்றுதான் நான் கூறுகிறேன். உன் முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உன்னுடைய பாரம் மிக கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கை நெருக்கடியாகவும் இருப்பதை பார்த்து சஞ்சலப்படுகிறாய். யார் இந்த காலத்தில் உதவுவார்கள் என்று நீயே உன் கையை விரித்து கலக்கம் கொண்டிருக்கிறாய். துக்கமும் துயரமும் இப்போது உன்னை அழுத்தி கொண்டு உள்ளது. இதிலிருந்து எழுந்து வர முயற்சிக்கிறாய், ஆனால் முடியவில்லை. என்னை நோக்கி எழுந்து வந்து என் நாமத்தை கூறு. ஓ முருகா போற்றி, முருகனுக்கு அரோகரா, யாம் இருக்க பயமேன் என்று என்னுடைய நாமத்தை கூறு. உன்னுடைய வேலை, நீ எதிர்பார்த்த காரியம், உன் பிரச்சனைக்கு தீர்வு, வியாதியிலிருந்து விடுபடுதல், பிரிந்தவரை நினைத்து வருந்திய உன் உள்ளத்தில் அந்த உறவு சேரும் நிலை எல்லாம் என் கையில்தான் உள்ளது. நடக்கப் போகிறது எல்லாமே நன்மையாகத்தான் நடக்கும். கலங்க வேண்டாம். முதலில் உன் மனதை பக்குவப்படுத்து, மனதை அமைதியாக்கு, மனதை ஒருநிலைப்படுத்து. எதுவும் உன்னை விட்டு முழுவதுமாக போகவில்லை என் பிள்ளையே. அதைவிட சிறப்பாகத்தான் உனக்கு தரப்போகிறேன். உன்னுடைய பூஜை பிரார்த்தனையாலே தான் நான் மனம் நெகிழ்ந்து மெய் சிலிர்த்து விட்டேன். சந்தோஷமாக இரு. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. நீ உன்னுடைய லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. உன் மனதில் எண்ணற்ற குழப்பங்கள், வலிகள், வேதனைகள் குப்பையை போன்ற குவித்து வைத்துள்ளாய். இது எனக்கு மிகுந்த வேதனையை தருகிறது. முதலில் நீ மகிழ்ச்சியை மட்டும் சேமித்து வை. குப்பையை அகற்று. எது தேவை எது தேவையில்லை என்று உனக்கு தெரியாதா? உன்னை நீயே தாழ்த்தி கொள்ள வேண்டாம். எல்லா திறமையும் உன்னிடத்தில் இருக்கிறது. எல்லா பக்குவத்தில் நீ அந்த பக்குவத்தை நீ எப்பொழுதோ அடைந்து விட்டாய். எப்போதும் நீ மகிழ்ச்சியாக இரு. அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? மௌனம் மட்டுமே சிறந்தது. மௌனம், ஆம். எனவே மகிழ்ச்சியாக இருக்க மௌனமாக இரு. மௌனம் என்பது நாம் யார் என்பதையும் நமக்கும் நம்மை பிறருக்கும் உணர்த்த செய்யும். மௌனமாக இருந்தாலே பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்துவிடும். பகையையும் தவிர்க்கலாம். எனவே குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி இந்த முருகப்பெருமானை மனதார நினைத்து என் நாமத்தை கூறிக்கொண்டே இரு. உனக்கான நல்ல வழி பிறக்கும். மனம் குழப்பம் இல்லாமல் இருக்கும். மனதில் தெளிவும் தெம்பும் பிறக்கும். நீ வாழ்க்கையில் வெற்றி பெற, உன் கனவுகள் பலிக்க என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. முருகனுக்கு அரோகரா, முருகா போற்றி, ஓ முருகா போற்றி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அப்பொழுது உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்துள்ளாய்தானே. முதலில் உன்னை மாற்றிக்கொள், பிறகுதான் நல்ல நேரம் ஆரம்பிக்கும். உன்னிடம் உனக்காக உன் முருகப்பெருமான் நான் துணையாகத்தான் இருக்கிறேன். நான் உன்னிடம் கேட்கும் தட்சணை என்னவென்று தெரியுமா?
நம்பிக்கையும் பொறுமையும் தான். இந்த இரண்டும் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு என்னுடைய அருள் நிச்சயம் உண்டு. என்னை நினைக்கின்ற உன் இதயத்தில் எத்தனையோ வலிகளும் வேதனைகளும் எதிர்மறைகளும் நிறைந்து உள்ளது. என் பார்வையில் தான் நடக்கிறது எல்லாம் நன்மைக்கே என்று பொறுமையாய் நீ எடுத்துக்கொண்ட போகும் பாதை உன் தந்தையாய் தாயாய் நின்று என்னை நினைத்து பூரிப்படைகின்றேன். நிச்சயம் உன் வாழ்க்கை வண்ணமயமாகவும் பிரகாசமாகவும் ஜொலிக்கப் போகிறது. இதோ நீ நிர்ணயித்த வாழ்க்கை உனக்கு அமைத்து கொடுக்கப் போகிறேன் உன் முருகப்பெருமான். நீ பிரார்த்தனை செய்தபடி அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். ஆனால் அதற்கு சற்று பொறுமையாக இருக்க வேண்டும், நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். என்னை பக்தியுடன் பிரார்த்தனை செய்து வா. என்னை கைகூப்பி முருகனுக்கு அரோகரா என்று கூறு. உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். உன்னுடைய சூழலை நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை நான் எழுதிவிட்டேன். அதை யாராலும் மாற்ற முடியாது. நிச்சயமாக நடப்பது எல்லாம் நடக்கட்டும். அமைதியாக இருந்து வேடிக்கை மட்டும் பார். நீ உன் பூஜையை மட்டும் கவனித்துக்கொள். என்னை நினைப்பதை மறந்து விடாதே. மற்ற வேலைகளை உனக்காக நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதில் உள்ள அனைத்தும் படிக்கத் தெரிந்த எனக்கு எது நல்லது என்று செய்ய தெரியாமல் இருக்குமா? இதோ நான் உன்னிடத்தில் உயிராய் இருக்கின்றேன். எந்த ஒரு நியாயமான சூழ்நிலைகளையும் உருவாக்கி உனக்காக கொடுப்பேன். என் பிள்ளையும் அதுபோல் நியாயமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த முருகப்பெருமானின் ஆசை. ஆகவே நீ நடக்கும் பாதைகள் எல்லாம் முட்கள் மேல் அமைந்தாலும் சரி, பூக்கள் மேல் அமைந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் என்னுடைய துணை எப்போதும் உண்டு. யாம் இருக்க பயம் ஏன்? உனக்கானது எல்லாம் நிச்சயமாக எல்லாம் நல்லது நடக்க ஆரம்பித்து விட்டது. ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.